அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் மேட்டூர் ராம்நகர் சக்தி நகரைச் சேர்ந்தவர்தான் அருள் பிரகாஷ். வயது 45. ஷேர் மார்க்கெட்டிங் கம்பெனி நடத்தி வருகிறார். இவரது கம்பெனியில்தான் கருமலைக்கூடலை சேர்ந்த 25 வயது பட்டதாரி இளம்பெண் ஒருவர் வேலை செய்து வந்திருக்கிறார். அந்த பெண் ஏழை என்பதால் உன்னை வேலை விட்டு தூக்கிவிடுவேன் என மிரட்டி அலுவலகத்தின் மேல் மாடிக்கு அந்த பெண்ணை அழைத்துச் சென்று அங்கிருக்கும் அறையில் வைத்து அவரை பலாத்காரமும் செய்திருக்கிறார். இவ்வாறு அவ்வப்போது அந்த பெண்ணை மிரட்டி அருள் பிரகாஷ் உல்லாசம் அனுபவித்தும் வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் அந்த பெண்ணுக்கு வேறொருவருக்கும் கடந்த 10ஆம் தேதி திருமணம் நிச்சயதார்த்தம் நடந்துள்ளது. இதனை தெரிந்து கொண்ட அருள் பிரகாஷ் அவருக்கு திருமணம் ஆகக்கூடாது என்ற நோக்கத்தோடு அலுவலகம் வந்த அந்த பெண்ணை மிரட்டி கட்டாயப்படுத்தி இளம்பிள்ளைக்கு கடத்திச் சென்றுள்ளார். அங்கு அவரை மிரட்டி தானே திருமணம் செய்து கொள்வதாக கூறி கட்டாயப்படுத்தியும் உள்ளார். அருள் பிரகாஷுக்கு ஏற்கனவே திருமணமாகியும் விட்டது. அதற்கு அந்த பெண் மறுத்த நிலையில் நான் உன்னுடன் உல்லாசமாக இருந்ததை வெளியே சொன்னால் கொன்று விடுவதாக மிரட்டி அவரது உறவினரான மகாலட்சுமி என்பவரது வீட்டில் அடைத்து வைத்துவிட்டு சென்றிருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த இளம்பெண் தற்கொலை முடிவெடுத்து எறும்பு சாக்பீஸை தின்று மயங்கி விழுந்துள்ளார். இதையடுத்து அவரை மேச்சேரியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். இது குறித்த தகவல் கிடைத்ததுமே அவரது பெற்றோர்கள் வந்து மகளை அழைத்துச் சென்றுள்ளனர். அதன் பிறகே அருள் பிரகாஷ் தன்னை கட்டாயப்படுத்தி பலாத்காரம் செய்த விவகாரத்தை பெற்றோரிடம் தெரிவித்துள்ளார். இதையடுத்து நேற்று முன்தினம் மேட்டூர் அனைத்து மகளிர் போலீஸ் ஸ்டேஷனில் அந்த பெண் தன்னிடம் ஆசை வார்த்தை கூறி மிரட்டி பலமுறை உறவு கொண்டதுடன் கடத்திச் சென்று கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் தற்கொலைக்கு தூண்டியதாகவும் புகார் கூறியுள்ளார். இதையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தொழிலதிபரான அருள் பிரகாஷை அதிரடியாக கைதும் செய்துள்ளனர்.